ஒரு கல்லூரியில வந்து ஒரு ஆராய்ச்சி ஒன்று நடத்துனாங்க. அந்த ஆராய்ச்சியில வந்து அதிகப்படியான ஆண்கள் தன்னார்வத்தோட கலந்துக்கிட்டாங்க. அது என்ன ஆராய்ச்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு மாதம் மாதம் வரும் அந்த மாதவிடாய் காலத்துல அவங்க படுறும் துன்பங்கள், துயரங்கள், வலி, வேதனை, மன அழுத்தம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஆராய்ச்சியை. அதுல வந்து அவங்க அந்த கல்லூரியில படிக்கும் ஆண்கள் வந்து நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு சோதனைக்குள்ளானாங்க. சோதனைக்குள்ளாகும் போது அவங்களால அந்த வலியும் வேதனையும் தாங்க முடியல. ஆனா கண்ணீர்ல இருந்து கண்ணீர் தார தாரையா கொட்டுச்சு. அந்த சமயத்துல வந்து அந்த கண்ணீர் சொன்ன ஒரு காரியம், பெண்களை மதியுங்கள்.
இந்த வீடியோ மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நீங்க என்ன கூற விரும்புகிறீர்கள்? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஒரு லைக் பண்ணிருங்க. அப்படியே தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்க நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.